Sargam 81. பரதன் அவைக்கு வருதல். அதே சமயத்தில் அயோத்தி அரண்மனை வளாகத்தில் பொழுது விடிந்ததும் நடைபெற உள்ள பரத பட்டாபிஷேகம் என்ற மங்களகரமான சடங்கிற்கு முந்தைய இரவில் நல்வாக்கு வல்லுநர்களும் சூத மாகதர்கள் என்னும் அரச துதி மற்றும் குலப்பெருமை இசைப்பவர்களும் மங்களமயமான பாடல்களை பாடி பரதனை துயிலெழுப்பினார்கள். வெண்கல பறை தங்கத்தடியினால் அடிக்கப்பட்டு முழக்கப்பட்டது. பேரொலி எழுப்பும் பெருவாத்தியங்களும் மந்தமான ஒலி எழுப்பும் சிறு பறைகளும் சங்குகளும் நூற்று கணக்கில் முழக்கப்பட்டன. இசை கருவிகளின் பேரொலி ஆகாயத்தை வியாபித்து எதிரொலித்தது போல் இருந்தது. சோகத்தால் தவித்துக் கொண்டிருந்த பரதனை இந்த ஒலிகள் மேலும் துன்பங்களால் துளைத்தெடுத்தது. அப்போது கண் விழித்த பரதன் வாத்திய இசைகளை நிறுத்தச் சொன்னான். நான் மன்னன் இல்லை என்று கூறி சத்ருக்னனை பார்த்து பின்வருமாறு சொன்னான். சத்ருக்னா, பார், கைகேயினால் மக்களுக்கு செய்யப்பட்ட மகத்தான துரோகத்தை நினைத்து பார். மன்னர் தசரதரோ என் தலையில் எல்லா துயரங்களையும் சுமத்திவிட்டு ஸ்வர்க்கத்திற்கு போய்விட்டார். மகாத்மாவான உருக்கொண்ட அறம் போன்ற மன்னருடைய இந்த ராஜ்யலட்சுமி மாலுமி இல்லாத ஓடம் நீரில் தடுமாறுவது போல தவிக்கிறது. நம்முடைய மாபெரும் புகலிடம் ஸ்ரீராமன், அவரும் தானாகவே தர்மத்தை கை கழுவி விட்ட என்னுடைய தாயாரால் காட்டிற்கு வெளியேற்றப்பட்டார். இவ்வாறு உணர்விழந்தவன் போல அழுது புலம்பும் பரதனை கண்டு அங்கிருந்த பெண்மணிகள் எல்லோரும் பரிதாபமாக வாய்விட்டு அழுதார்கள். பரதன் முதலியோர் மேற்கண்டவாறு அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் வேளையில் ஆட்சி நெறி அறிந்தவரும் பெரும்புகழ் பெற்றவருமான வசிஷ்டர் அரண்மனை வளாகத்தில் வேறொரு பகுதியில் இருந்த இஷ்வாகு குல மன்னர்களின் சபா மண்டபத்தை சென்றடைந்தார். பொன்னால் இழைக்கப்பட்ட நவரத்னங்களால் அழகு செய்யப்பட்டு தேவராஜனின் சபையான சுதர்மாவை போல் விளங்கிய அந்த சபா மண்டபத்தை சீடர்களின் கூட்டம் புடை சூழ தர்மாத்மாவான வசிஷ்ட மாமுனிவர் வந்தடைந்தார். எல்லா வேதங்களிலும் வல்லவரான அவர் விலை மதிக்க முடியாத விரிப்பை உடைய பொற்பீடத்தில் வீற்று அருளினார். பின் அரசு பணியாளர்களை நோக்கி உத்தரவு பிறப்பித்தார். நீங்கள் மனத்தை சிதறவிடாமல் சென்று அந்தணர், க்ஷத்ரிய, வணிகர், அமைச்சர், படைத்தலைவர் ஆகியோரை வெகு விரைவில் அழைத்து வாருங்கள். இங்கு மிக அவசியமான அவசரமான ஒரு சடங்கு நடக்கப் போகிறது. அரச குமாரனான சத்ருக்னனோடு புகழ்பெற்ற பரதனையும் அமைச்சர்களான யுதாஜித் சுமந்திரர்களையும் மற்றும் இந்த சந்தர்ப்பத்தில் உடனிருக்க வேண்டிய நலன் விரும்பிகளையும் அழைத்து வாருங்கள். பின்னர் ரதம், குதிரை, யானைகளில் ஏறி அவ்விடத்திற்கு வந்து கொண்டிருந்த மக்களின் ஆரவார பேரொலி பெருமளவில் உண்டாயிற்று. அப்போது சபைக்கு எழுந்தருளும் இந்திரனை தேவர்கள் மிக்க மரியாதையுடன் எதிர்கொண்டு அழைப்பது போல சபா மண்டபத்தில் குழுமியிருந்த அமைச்சர்களும் பிறகும் தசரதனை வரவேற்பதைப் போலவே பரதனை வாழ்த்தி வணங்கி வரவேற்றார்கள். சுறாமீன், நீர் யானைகள், முத்து, சங்கு, மணல் முதலியவற்றையுடைய ஆழமாக இருந்ததால் அலை வீசாமல் சப்தமில்லாமல் இருக்கும் பெரிய தடாகத்தை போல தசரத மன்னரின் திருக்குமாரன் வீற்றிருந்ததால் ஒளி வீசிய அந்த பேரவை முன்பு தசரதர் அமர்ந்திருந்த அவை போலவே மேன்மையாக விளங்கிற்று. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 81வது சர்க்கம் முற்றிற்று.